ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு அம்பாள் காளி உபாசகராகிய எம்.கே. பாஞ்சரத்னம் உங்கள் அனைவரையும் இந்த ஆடி மாதத்தில் அம்பாளின் பெருமைகளை கூறி அவர்கள் ஆசீர்வாதத்துடன் உங்களை வாழ்த்தி உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்று எந்திரங்கள் வகைகள், அதனுடைய பலன்கள் என்ன? பொதுவாக எப்பொழுதுமே எந்திரங்களுக்கு சக்தி உண்டு, ஆக்கர்ஷண சக்தி. இந்த எந்திரங்கள்ல எதுல செய்தா என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? பொதுவாக எந்திரங்கள் தங்கத்தில் செய்யலாம், ஐம்பொன்னில் செய்யலாம், வெள்ளியில் செய்யலாம், செப்பு தகட்டில் செய்யலாம், மர பலகைகளில் இதை வரையலாம். இப்படி வகைகள் இருக்கிறது. பொதுவாக மகாலட்சுமி தனம் சம்பந்தப்பட்ட எந்திரங்கள் எல்லாம் மாமர பலகையில் நாம் எழுதி வழிபட்டால் மிகுந்த பலன் கிடைக்கும். விநாயக பெருமானுடைய எந்திரத்தை அரச மர பலகை, ஆலமர பலகை இவர்கள் இதில் எழுதி வழிபட்டால் மிக்க நன்மை தரும். அம்பாள் சம்பந்தப்பட்ட எந்திரங்களை வேப்பமர பலகையில் வரைந்து வழிபட்டால் மிகுந்த பலன் கிடைக்கும். அதேபோல் உலோகங்களில் மகாலட்சுமி அம்சங்களை வெள்ளி எந்திரத்திலும் ஐம்பொன் எந்திரம் தங்க எந்திரத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட எந்திரத்தில் வழிபட்டால் லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட குபேர யந்திரங்கள் இதில் செய்து வழிபட்டால் மிகுந்த பலன்கள் கிடைக்கும். அம்பாள் சம்பந்தப்பட்ட சில பரிகாரங்களுக்கு சில விதமான மந்திர உருவேற்றி சில நன்மை நடக்க சில தீமைகளை விலக்கி நமக்கு நன்மை தருவதற்கு செப்பு தகடுகளில் எழுதுவார்கள். அந்த செப்பு தகடுகளும் பயன்பெறும்.
ஒரு வீட்டில் பண கஷ்டம் இருக்கிறது. அதை அவர்கள் எந்த எந்திரத்தை வைத்து வணங்கினால் மிக நல்லது என்றால் அஷ்டலட்சுமி இயந்திரம், தனலட்சுமி இயந்திரம், லட்சுமி குபேர இயந்திரம். இந்த எந்திரங்களை மா பலகையை 3க்கு 3 என்ற அளவில் எடுத்து அந்த பலகையை மஞ்சத்தூளால் கழுவி பின் சந்தனமும் பன்னீரும் குழைத்து அதில் பூசி அந்த பலகை மேல் நாம் செப்பு 3க்கு 3 என்ற அளவில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி இயந்திரம் அல்லது தனலட்சுமி இயந்திரம், அஷ்டலட்சுமி இயந்திரம், குபேர இயந்திரம் இப்படி வைக்கலாம். அல்லது நவகிரகங்களான சுக்கிர இயந்திரம் வைத்து அதற்கு மஞ்சள் பூசி பின் சந்தனம் வைத்து குங்குமம் வைக்க வேண்டும். இதில் விபூதி சேர்க்கக்கூடாது. வாசனையான மலர்களை அந்த எந்திரத்துக்கு சூட்டி வாசனையான ஊதுபத்தியை ஏற்றி வைத்து மஞ்ச அக்ஷதை பச்சரிசியில் நெய் விட்டு ஒரு சொட்டு விட்டு மஞ்சள் கலந்த புஷ்பமும் கலந்த ஒரு அக்ஷதையை எடுத்துக்கொண்டு அது கூட புஷ்பங்கள் வைத்து ரெடி செய்து கொண்டு ரெடியாக நம்ம அதை தயாரித்து வைத்து கொண்டு வெத்தலை பாக்கு தாம்பூலம், வெத்தலை பாக்கு பழம் பூ ஒரு தேங்காய் வைத்து சர்க்கரை முந்திரி திராட்சை இவற்றை ஒரு தட்டில் எடுத்துக்கொண்டு மகாலட்சுமியோட 108 நாமவெளியை சொல்லி அர்ச்சனை செய்தல் வேண்டும். இதை செவ்வாய்க்கிழமை செய்யும்பொழுது அம்பாளாக பாவித்து செய்யும்பொழுது சத்துருக்கள் விலகுவார்கள், தீய பலன்கள் நம்மை விட்டு விலகும், கடன் அடையும், தரித்திரம் விலகும், நோய் அகலும், நமக்குள் இருக்கக்கூடிய பல விதமான பயங்கள் நீங்கும். ஏனென்றால் அஷ்டலட்சுமியில் ஒருவராக இருப்பவர் தான் வீரலட்சுமி, தைரியலட்சுமி, தானியலட்சுமி இப்படியாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமையில் பூஜை செய்பவர்களுக்கு தீராத தரித்திரம், முன்னோர்கள் சாபம், அவர்கள் தவறான வழியில் சேர்த்து வைத்த செல்வத்தினால் ஏற்படக்கூடிய தீமைகள் நம் வந்து அடையும் பொழுது நமக்கு முன்னேற்ற தடைகள், மனமில்லாதவர்கள் கொடுத்த செல்வம் நாம் வைத்து செலவு செய்யும் போது நன்மைகள் கிடைக்காது. இப்படியாக இருக்கக்கூடிய தோஷங்களை விளக்கக்கூடியவர்களுக்கு அந்த வெள்ளிக்கிழமையில் இந்த மகாலட்சுமி இயந்திரத்தை வழிபடலாம். திருமணமாகணும், குழந்தை பிறக்க வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று ராகுகாலம் அல்லாத யமகண்டம் அல்லாத நேரத்தில் காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை இந்த எந்திரத்தை அதே மகாலட்சுமி சோசத்தை சொல்லி வணங்கலாம். சுக்கிரனை எந்திரத்தை வைத்து விழும்போது உங்களுக்கு தெரியும், கலத்தரக்காரனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக முக்கியம். சுக்கிரன் இருந்தால்தான் சகல விதமான போகங்கள் நமக்கு கிடைக்கும், மனைவி, மக்கள், வாழ்வு, சுகம். அப்படி சுக்கிர எந்திரத்தை வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய நாமாவளிகளை சொல்ல வேண்டும். அவருடைய அல்லது காயத்ரி நாம் சொல்ல வேண்டும். குறைந்தபட்சம் 6 என்ற எண்ணிக்கை. சுக்கிரனுடைய எண் 6, 6, 15, 24, 33, 51. இப்படியாக 6 வரக்கூடிய கூட்டில் இந்த மந்திரத்தை சொல்லி வாசனை மலர்களால் நாம் அர்ச்சனம் செய்து வணங்கினால் நிச்சயமாக அந்த கலத்திர சுக்கிரதோஷம் விலகி நன்மைகள் கிடைக்கும். நான் மீண்டும் சொன்னேன், இந்த மகாலட்சுமி வசியம் சுக்கிர பகவான் அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய எந்திரம் வெள்ளி, ஐம்பொன், தங்கம், செப்பு. அதை வைத்து வணங்கக்கூடிய பீடம் மாமர பலகை 3க்கு 3 என்ற எண்ணிக்கையில் வைத்து அதுக்கு மேலே இதை நான் சொன்னது போல் மஞ்சள் தடவி அந்த மேலே இந்த எந்திரத்தை வைத்து சந்தனமும் குங்குமம் வைத்து வழிபட வேண்டும். அதுக்கு பிறகு தூப தீபம் காட்டு, வெத்தலைப்பாக்கு தேங்காய்களை நெய்வேத்தியம் செய்து தேங்காய் உடைத்து இருபுறமும் வைத்து குடுமி எடுத்து விட வேண்டும். பிறகு கற்பூர ஆர்த்தியை அல்லது நெய் தீபத்தை 3 முறை காட்டி உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மியோட மகாதேவிய வித்மகே விஷ்ணு பத்னி சதீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
இப்படியாக மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி ஆரத்தி எடுத்து வைத்து ஜலம் நீர் விட்டு கற்பூர நீராஞ்சலம் சமர்ப்பயாமி என்று சொல்லி பின் அந்த நெய் தீபம் அல்லது கற்பூரத்தை கண்ணில் ஊற்றி கொண்டு நீங்கள் அந்த அம்பாளின் அர்ச்சனை செய்த புஷ்பத்தை தலையில் வைத்துக்கொண்டு அந்த பிரசாதங்களை படைத்த பிரசாதம் எடுத்து வீட்டில் இருப்பவர்கள் உண்ண வேண்டும். வெளியாருக்கு தரக்கூடாது. அன்று பூஜை முடித்தவுடன் யாருக்கும் உப்பு, எண்ணெய், பணம், துணி, தயிர் சாதம் தானமாக தரக்கூடாது. இதை 6 வாரம் நாம் வழிபட்டோமானால் நிச்சயமாக நம்முடைய தனசாபங்கள், சொர்ண சாபங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி மகாலட்சுமி அனுகிரகத்தினாலும் சுக்கிர பகவான் கருணையினாலும் வீட்டில் நல்லவை நடக்கும், திருமண தடைகள் நீங்கும். இதை ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகள் அல்ல. குளித்துவிட்டு வெறும் வயிற்றில் செய்யாமல் காப்பியோ டீயோ ஒரு பாலோ ஏதாவது சாப்பிட்டு இந்த பூஜையை துவக்கலாம். மாலையில் துவக்குவதாக இருந்தால் குளிச்சு விட்டு துவங்கலாம். இது மிக்க நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளுங்கள், கமெண்டில் தெரிவியுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்ல வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமும் நல்ல ஏற்றமும் உங்களுக்கு கிடைக்க அந்த தாய் மகாசக்தியான காளிதேவியை வணங்கி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். காளி உபாசகர் MK Pancharatnam. இந்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்க விரும்புகிற நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள உங்கள் வலப்பக்கம் கொடுக்கப்பட்டுள்ள சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமைக்கி பதிவு செய்து கொண்டு நாங்கள் போடுவதை பார்த்து நிச்சயமாக பயன்பெறுவீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
சப்ஸ்கிரிப்ஷன்
நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
வந்துடும்.
இப்படிக்கு MK Pancharatnam, காளி உபாசகர். நன்றி.